கொரோனா தடுப்பூசியும் வாய் திறக்காத அரசும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கொரோனாங்கிற வைரஸ் உலகம் முழுக்க பாலுக்க பரவ ஆரம்பித்து அதனுடைய பாதிப்பு தீவிரமான சூழ்நிலையில் இதற்கான தடுப்பூசி கண்டுபிடிக்க போகிறோம்னு சொல்லி உலகம் முழுக்க இருக்கிற பல நிறுவனங்கள் கிளம்புச்சு. சில நிறுவனங்கள் அதற்கான தடுப்பூசிகளை வெற்றிகரமாக கண்டுபிடிச்சி அது நூறு சதவீதம் பயனளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு கொடுத்தது. பல நாடுகள் அந்த நிறுவனத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி அந்த தடுப்பூசிகளை வாங்கி மக்களுக்கு வந்து இலவசமாக கொடுத்தாங்க. அதில் இந்தியா குறிப்பாக கோடிக்கணக்கான தடுப்பூசிகளை வாங்கி ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மூலமாக இலவசமாக கொடுத்தாங்க. தனியார் நிறுவனங்கள் அதை, மருத்துவமனைகள் அதை வந்து தொகைக்கு விற்றாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் கொரோனா தடுப்பூசி கிடைக்காத சூழல் கூட இருந்துச்சு. கொரோனா தடுப்பூசி போட்டால் மட்டும்தான் நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்க முடியும், வெளி மாநிலங்களுக்கு போக முடியும், வெளி மாவட்டங்களுக்கு போக முடியும் என்கிற சூழ்நிலை இருந்துச்சு. பொதுமக்கள் கட்டாயம் கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கணும்னு சொல்லி முன்கள பணியாளர்கள் என சொல்லப்படுகிற பஞ்சாயத்தில் வேலை செய்கிறவங்க, அரசு ஆரம்ப சுகாதார நிலையில் இருக்கிற செவிலியர், இபி போன்ற பிரதான மக்கள் பணியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களின் கடைநிலை ஊழியர்களுக்கு முதல்ல அவை செலுத்தப்பட்டது. ஏன்னா அவங்களாமே முன்கள பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இப்படியான இந்த சூழ்நிலையில் எப்படியோ கட்டாயப்படுத்தி அரசாங்கம் வந்து போட்டது. கட்டாய மக்கள் விரும்பியோ விரும்பாமலோ அந்த தடுப்பூசியை போட்டுக்கிறத தவிர வேறு வழி இல்லை என்கிற சூழ்நிலையும், கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பெரும்பாலானோர் இறந்து போனதால் மரண பயத்தினாலையும் மக்கள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த கொரோனா தடுப்பூசிக்கு முதல் first dose, second dose, booster தடுப்பூசி இப்படிங்கிற அளவில் ஒரு பெரிய விளம்பரம் அதுக்காக செய்யப்பட்டது. இந்த கொரோனா தடுப்பூசியை போட்டுக்கிட்டவங்களுக்கு இணையத்தில் சான்றிதழ், பிரதமருடைய புகைப்படத்தோடு கூடிய சான்றிதழ் வழங்கப்பட்டது. அந்த சான்றிதழ் தான் வந்து ஒரு அன்னைக்கு உள்ளூருக்குள்ளே இருக்கிற பாஸ்போர்ட் மாதிரி, அதை தான் எல்லாம் எல்லா பக்கமும் காட்டிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அந்த கொரோனாவுடைய தாக்கம் முடிஞ்சிருச்சு, மக்கள் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பி உலகம் இயங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அந்த தடுப்பூசியை தயாரித்த நிறுவனங்கள் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து இதை வந்து திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு வணிக ரீதியான இல்லை, இப்போ அந்த அந்த தடுப்பூசிக்கான தேவை இல்லை அப்படிங்காட்டி நாங்கள் திரும்ப பெறுறோம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கம்பெனி அப்படி சொன்னாலுமே கூட அது வந்து உண்மையிலேயே வந்து கோவிஷீல்டு உட்பட இருக்கிற கோவேக்சின் உட்பட இருக்கிற அந்த தடுப்பூசிகள் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால நாங்கள் திரும்ப பெறுறதுலாம். இந்த ஆஸ்ட்ராஜெனிகா என்று சொல்லப்படுகிற கோவிஷீல்டு தடுப்பூசி தயாரித்த நிறுவனம் வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து ஆய்வு செஞ்சதை அந்த தடுப்பூசி வெளியிடுதான். இப்போ அதே சமயத்தில் தற்போது பனாரஸ் பல்கலைக்கழகம் இந்த தடுப்பூசிகளால் மக்களுக்கு ஆபத்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சு வெளியிட்டிருக்கான்.
தோராயமாக ஆயிரம் பேரில் ஆய்வு செஞ்சதில் கண் பிரச்சனை இது உருவாகி இருக்குது. இந்த தடுப்பூசி செலுத்தி கொண்ட பிறகு பெண்களுக்கு மாதவிடாய் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது, சுவாச பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. இந்த மூணு பிரதான பிரச்சனைகளாக ஏற்பட்டிருக்குது. அப்போ இந்த கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்ட பிறகு இந்தியாவில் இருக்கிற மக்கள் தொகையில் யாரெல்லாம் கொரோனா தடுப்பூசி செலுத்தி கொண்டதால் ஏற்பட்ட உடலியல் மாற்றங்களால் இறந்து போனார்கள் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்டிக் அரசாங்கத்திடம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வேறு விதமான நோய்கள் பிரதானமாக இருந்திருக்கலாம். அந்த நோய்களுக்காக அவங்க மருத்துவமனை போயிருக்கலாம். இந்த தடுப்பூசி போட்டதுக்கு பிறகு உடலுக்குள் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, அதனால் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் இன்னும் எவ்வளோ தீவிரமாச்சு அப்படிங்கிற பற்றியான எந்த விதமான மருத்துவ தகவல்களும் அரசிடமோ அல்லது அவர்கள் வசிக்கிற இடத்தை சேர்ந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திடமோ இல்லை. இந்த சூழ்நிலையில் இந்தியாவில் குறிப்பாக பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுடைய இறப்பு எண்ணிக்கை இந்த கொரோனா தடுப்பூசி கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இன்னைக்கு வந்திருக்கிற ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஒட்டுமொத்த உலக மக்களினுடைய ஆயுட்காலம் இரண்டு ஆண்டுகள் குறைய குறைவாயிருச்சுன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஆயுட்காலம், மனிதனுடைய ஆயுட்காலம் இந்த இந்த நூற்றாண்டுல எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டாக இருந்தது, எழுபத்தி ஒன்று சம்திங் இரண்டு ஆண்டுகள் குறைவாயிருச்சுன்னு சொல்லி சொல்கிறான். அப்போது கொரோனா வைரஸின் தாக்குதல் உடலில் ஏற்பட்டு அதற்கு எதிராக உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு மண்டலம் செயல்பட்டதின் காரணமாக இந்த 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 குறைவு மரபு ரீதியாக மரபணு ரீதியாக செல்கள் செல்கள் ரீதியாக நடந்திருக்கிறதா, அல்லது கொரோனா தடுப்பூசி செலுத்தி கொண்டதனால் ஏற்பட்ட உடலியல் செயலியல் மாற்றங்களால் இது நடந்ததா? இது யார் ஆய்வு செஞ்சு வெளியிடுறது? இந்திய மருத்துவ கமிஷன் சொல்லுது இது குறித்து ஆய்வு செஞ்சு ஒரு வெளிப்படையாக அறிவிக்கணும்னு சொல்லி. எல்லோரும் தடுப்பூசி போடணும்னு விளம்பரம் செஞ்ச அரசாங்கம் வாயை மூடிக்கொண்டிருக்கிறது. அது மத்திய அரசாங்கமாகட்டும் மாநில அரசாங்கம், இந்தியா முழுக்க இதுதான் நிலைமை. எந்த அரசுகளும் வெளிப்படையாக பேசுறதா இல்லை. ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு அரசியல் தான் தெரியுதோ தவிர அறிவியல் மருத்துவம் குறித்தான எந்த புரிதலும் இல்லை. பொதுமக்களின் உடல்நிலை குறித்தோ அவர்களுடைய எதிர்காலம் குறித்தோ அவர்களுடைய வாழ்க்கை நிலை குறித்தோ எந்த கவலையும் இல்லை. அதுக்கான அறிவியல் ரீதியான எண்ணமோ சிந்தனையோ செயல்பாடோ இவர்களிடத்தில் இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அப்போ சோதனை எலிகளாக உலகத்தின் பெரும் மக்கள் தொகை கொண்டிருக்கிற மனித வளத்தை கொண்டிருக்கிற இந்த நாட்டு மக்கள் பயன்படுத்தப்பட்டார்களா? ஒரு அரசாங்கம் சொல்வதை நம்பித்தான மக்கள் வந்து தடுப்பூசி போட்டுருப்பாங்க. மரணத்தை எதிர்கொள்வதை விடவும் இந்த தடுப்பூசியை போட்டுக்கிட்டு நம்ம தற்காத்து கொள்ளலாம்னு தானே வந்து போட்டிருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு இந்த அரசு தான் பொறுப்பேற்கணும். அரசு எதுவுமே பேசாமல் இருப்பது இதுதான் இது இதுதான் மக்களின் மீது செலுத்தப்படுகிற அரச பயங்கரவாதம் அப்படிங்கிறது. இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறத ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கணும், அல்லது மக்களிடத்துல சோதனை செஞ்சிருக்கணும். ஏன்னா ஆதார் எண்ணை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து கோவிட் தடுப்பூசி போட்டு அந்த சான்றிதழே கொடுத்துருப்பீங்க. அந்த அடிப்படையில் அவர்களை மீண்டும் ஒரு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி கொரோனா ப தடுப்பூசிக்கு முன்பு அவருடைய வாழ்நிலை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, உடல்நிலை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுங்கிற ஒரு மீளாய்வு செஞ்சு ஒவ்வொருக்கும் தனிப்பட்ட ஒரு ஒரு மருத்துவ அறிக்கையை உருவாக்கி இதை ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்குதா இல்லையா? இப்போது உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த பொதுநல வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உயிர் உயிரிழந்தவர்களுக்கு உரிய இழப்பீடு தொகையை கொடுக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த வழக்கு மிக மிக முக்கியமான வழக்கு. எல்லாவற்றையும் கடந்து போவதை போல இதை நம்மால் கடந்து போகவே முடியாது. ஏன்னா இது வந்து உரிய அளவில் கவனம் பெறணும். இந்த உரிய அளவில் போதுமான அழுத்தமோ கவனமோ பொதுமக்களுக்கு வரல அப்படிங்காட்டி தான் இந்த அரசு நிர்வாகம் இதுக்கு பதில் தர மறுக்குது. இந்த கோவிஷீல்டை கொள்முதல் செய்த நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அரசியல் கட்சிக்கு பல ஆயிரம் கோடிகளை, பல நூறு கோடிகளை தேர்தல் நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. மக்களை உயிர்காக்க தடுப்பூசி கொள்முதல் செய்த அரசிற்கு, தற்போது அரசில் இருக்கிற கட்சி, அரசை அரசு நிர்வாகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிற கட்சிக்கு தேர்தல் நன்கொடை கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த நிறுவனங்களுக்கு ஏன் வந்தது? தடுப்பூசி குறித்து உலகம் முழுவதுமே பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. இந்த ஒட்டுமொத்த தடுப்பூசியுமே வந்து மருத்துவ மாபியா மாஃபியாக்களுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. தடுப்பூசியே வந்து ஒரு ஒரு மருத்துவ மாஃபியா தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்குது. அதுக்கு ஆதாரங்கள் பல ஆதாரங்களை அவங்க சொல்கிறாங்க. அதை நம்ம புறந்தள்ளிட முடியாது. அப்போது இப்போ வந்திருக்கிற முடிவுகள் அடிப்படையில் பார்த்தா அவங்க சொன்னதான் உண்மைங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து அரசு பேசாமல் இருக்கிறது பெரியது, மக்கள் கேள்வி எழுப்பாமல் இருப்பதும் மிக மோசமான சூழல். நம்மளை எப்படியும் பயன்படுத்தலாம். இவ அதான் சொல்கிறது, அதிகாரம் எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த விஷயத்தில் புரிஞ்சிடும். தேவைன்னா ஊசி போடுவாங்க, டோஸ் ஒன்று போடுவாங்க, டோஸ் ரெண்டு போடுவாங்க, பூஸ்டர் தடுப்பூசி போடுவாங்க. மூணு தடுப்பூசி போட்டால் தான் அவன்கிட்ட நிறைய மருந்து வாங்க முடியும். அப்போ தான் இவங்களுக்கு நிறைய கமிஷன் கிடைக்கும். அப்போ தான் அந்த கம்பெனி வாழதான், அப்போ தான் இவன் இங்கே அரசியல் பண்ண முடியும் சூழ்நிலையா? இப்போ மக்கள் நாங்கள் என்ன சோதனை எலிகளா? ஆ போடுவீங்க, அதனால எங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்தால் எதனால இந்த ஊசி போட்டங்காட்டி தான் எனக்கு இந்த சைடு எஃபெக்ட் வந்துச்சு, இது எனக்கு இந்த உடலில் இந்த பிரச்சனை வந்துச்சுங்கிறது கூட எனக்கு தெரியாது. அப்போ நான் செத்துழிவேன். அப்போ என்னை சார்ந்து இருக்கிறவர்கள் இயங்க முடியாத சூழலுக்கு போவாங்க. இது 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 இந்த இந்த நாட்டின் மிக முதன்மையான பிரச்சனை. ஆனால் முதன்மையான ஊடகங்கள் எதுவுமே அதை பற்றி பேசல. நாடாளுமன்ற தேர்தல் குறித்து எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றி இருபது கோடி நூற்றி முப்பது கோடி மக்களின் வாழ்வாதாரம், உடல்நிலை, அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய வேலைத்திறன், அவர்களுடைய உட உடலியல் மாற்றங்கள், அது முக்கியமா ஒரு தேர்தல் முக்கியமா? அதிகாரம், அரசு எப்போதும் அதிகாரத்தை நோக்கி தான் கவலைப்படும், எளிய மக்களை நோக்கி கவலைப்படாது. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இந்தியா மக்களுக்காக செயல்படுகிற நாடு, இந்தியா மக்களாட்சியின்படி இயங்குகிற நாடு, மக்களிடத்தில் அதிகாரத்தை கொடுத்து வைக்கிற நாடு, மக்கள் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறார்கள். எல்லாம் பொய்.
இந்தியா மெல்ல மெல்ல சர்வாதிகாரத்தை நோக்கி நகரவில்லை. இந்தியா இப்போதும் சர்வாதிகார அமைப்புகளின் கீழ் தான் இருக்கிறது. மக்கள் எங்கெல்லாம் வாய் திறக்கப்படுகிறார்களோ அவர்கள் வாய்க்குள் துப்பாக்கி குண்டுகள் இறக்கப்படுகிறது. நீங்கள் வடகிழக்கு மாநிலங்களை பார்க்கலாம், இந்தியாவில் பார்க்கலாம், எங்கே வேணாலும் பார்க்கலாம், தமிழ்நாட்டில் கூட பார்க்கலாம். போராடினால் இராணுவத்தின் துப்பாக்கி குண்டுகளுக்கோ காவல்துறையின் துப்பாக்கி குண்டுகளுக்கோ தடியடிக்கோ காயம்பட்டு நீங்கள் நிற்கி நிற்பீர்கள் என்பதுதான் நிலவரம். இது என்ன ஜனநாயக முறை? அப்படித்தான் அந்த அரச பயங்கரவாதத்தை, இந்த அமைப்புகளின் செயல்பாடுகளை குறித்து குறைந்தபட்சம் இளைஞர்கள் விழிப்பாவது கொள்ள வேண்டும். இப்போது விழிப்பு உண்டால்தான் உங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். இந்த அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக நூலளவேனும் நீங்கள் செயல்பட்டால்தான், ஒரு எதிர்ப்புணர்வை க உங்களால் தெரியப்படுத்த முடிந்தால்தான் நீங்கள் சமூக அறிவோடு இந்த அரசு நிர்வாகத்தை எப்படி இயக்குவது, உங்கள் உங்களை சுற்றி இருக்கிற இந்த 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 மோசமான சூழ்நிலையை எவ்வாறு சீர் செய்து கொள்வது என்கிற ஒரு ஒரு திட்டத்திற்காக உங்களால் வர முடியும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. கொரோனா தடுப்பூசி குறித்தும் அரசு மௌனமாக இருப்பது குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றொரு காணொலியை சந்திக்கலாம். நான் உங்கள் சிவா.